ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை வரலட்சுமி விரதத்தன்று மறந்தும் இந்த 5 தவறுகளை செய்யக்கூடாது. அதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். இதனுடன் சேர்த்து எளிமையாக வீட்டில வரலட்சுமி பூஜை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் பூஜை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், இதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம் அப்படின்னா அது வரலட்சுமி விரதம் தான். இந்த வரலட்சுமி விரதம் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்டிகைன்னே சொல்லலாம். இந்த வருடம் ஆடி மாதத்தின் மிகவும் முக்கியமாக நாளை 8/8/2025 பௌர்ணமியோடு இந்த வரலட்சுமி விரதம் வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக பலன் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மகாலட்சுமியின் அருள் ஒருவருக்கு இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். வெறும் செல்வம் மட்டும் இல்லை, அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு நடக்கும். செல்வ செழிப்பு அப்படின்றது நமக்கு வருமானம் அதிகரிப்பதற்கு, அந்த வருமானத்தை நல்லபடியாக செலவு செய்வதற்கு, இயன்றவர்களுக்கு நம்மளால முடிந்ததை வாங்கி கொடுப்பதற்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்யலாம். வெறும் வசதி படைத்தவர்கள் தான் இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்லாம் நினைக்க கூடாது. அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்யலனாலும் நீங்க எப்படி எளிமையாக படம் வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். பொதுவாகவே அனைவருடைய வீட்டிலையுமே அம்பாள் திருவுருவ படம் இருக்கும், அம்மனுடைய படம் இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே நீங்க என்ன பண்ணுங்க, அம்பாள் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமியின் படத்தை ஒரு மனை மேல வச்சு அதற்கு முன்பாக வெற்றிலை, பாக்கு, பழம், தாலி சரடு, குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே வச்சுக்கோங்க. உங்களால முடிந்த அளவிற்கு பூக்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அர்ச்சனைக்காக உதிரி மலர்கள் வைத்து வழிபாடு செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, பச்சரிசியில மஞ்சள் கலந்து சிறிதளவு நெய் கலந்து அர்ச்சதை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை இப்படியும் நீங்க அர்ச்சனை பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான பொருட்கள்ல ஒன்று சர்க்கரை பொங்கல். அதை நெய் விட்டு நல்லா முந்திரி எல்லாம் போட்டு, முடிந்தால் உங்களுக்கு ஏலக்காய் போட்டு, உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க நெய்வேத்தியம் செய்து வைங்க. இதெல்லாம் செய்ய முடியாதுமா, எளிமையாக எப்படி நாங்க வழிபாடு பண்ணணும்னா பசும்பால் காய்ச்சி அதுல சிறிதளவு சர்க்கரையை ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு பூஜை அறையில வைங்க, போதும்.
இப்படி நீங்க வைத்து கண்ணாடி வளையல்கள் வாங்கி வைத்து விரலி மஞ்சள் வைத்து குண்டு மஞ்சள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை இப்படி நீங்க வழிபாடு பண்ணீங்கனாலே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற சுமங்கலி பெண்களை அழைத்து 3, 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில வீட்டிற்கு அழைத்து உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி தாயாரின் போற்றிகளை சொல்லி நீங்க அர்ச்சனை வந்து செய்யலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லியும் வழிபாடு பண்ணலாம். இப்படி வழிபாடு எல்லாமே நீங்க பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க செய்த சர்க்கரை பொங்கல், மகாலட்சுமிக்கு செய்த நெய்வேத்தியம் எல்லாமே வந்து நீங்க சுவாமிக்கு வைத்து படைத்து விட்டு அதற்கப்புறமா நீங்க வாங்கி வைத்திருக்கின்ற தாலி சரடு, விரலி மஞ்சள், கண்ணாடி வளையல் இது எல்லாமே சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். இதனுடன் சேர்த்து வெற்றிலை பாக்கு, இந்த தாம்பூலத்தையும் நீங்க வாழைப்பழம் இதையும் வந்து நீங்க சேர்த்து கொடுங்க. சரி, என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப மிகவும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியவர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த முறையில தான் வந்து பெண்கள் வரலட்சுமி விரதம் இருக்கணும். இப்படி விரதம் இருக்கும்போது சில செய்யக்கூடாத செயல்கள் அப்படின்னு இருக்கு பண்டிகை நாட்கள்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த வகையில தான் varalakshmi nombu அன்று நம்ம செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். வீட்டுல வரலட்சுமி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கமே இல்லைன்னு சொல்றவங்களும் நீங்க விளக்கு ஏற்றி வைத்து விட்டு நான் சொல்லக்கூடிய பூஜையை தவறாமல் நான் சொன்ன மாதிரி நீங்க செய்திருங்க. அதாவது வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு நீங்க கொடுக்கின்ற பழக்கம் இல்லைனாலும் பூஜை அறையில நான் சொன்ன பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துடலாம். வரலட்சுமி விரதத்தன்று வீட்டை மா போட்டு துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாது, ஒட்டடை அடைக்கக்கூடாது, பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. முந்தைய நாளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டு பெண்கள் மாத விளக்கு ஆகி இருந்தாலும் கணவரையோ இல்லை குழந்தைகளையோ யாராவது பூஜை அறையில விட்டு விளக்கு ஏற்றி வைங்க. இது உங்களுடைய வீட்டுல விளக்கு ஏற்றாமல் இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொன்னேன். யாரையாவது விட்டு நீங்க விளக்கு ஏற்றலாம். பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி பூஜையின் விரதத்தை நீங்க நிறைவு செய்யலாம். அதே மாதிரி நாளைய தினம் யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப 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 முக்கியம். ரொம்பவும் அவசரம் மருந்து வாங்கணும் அப்படின்னா மருத்துவ செலவு நீங்க செய்யலாம், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி வீட்டுல இருக்கின்ற நகைகளை எடுத்துட்டு போய் அடகு வைக்காதீங்க. இப்படி நீங்க அடகு வைத்தீங்கன்னா அந்த நகை மென்மேலும் அடகு நகைக்கு போயிட்டே இருக்கும். அதனால அடகு வைக்காதீங்க. தங்க நகையை யாருக்கும் நாளைக்கு இரவலாக கொடுக்காதீங்க. இந்த தங்க நகை அப்படின்றது நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு நகை, அது அடுத்தவர்களுக்கு இரவலாக கொடுக்கும் பொழுது அது நமக்கு வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி நாளைக்கு உங்க வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை நீங்க அழைத்தீங்கன்னா அவங்களை வெறும் கையோடு அனுப்பாதீங்க. உங்களால முடிந்த அளவுக்கு மங்கள பொருட்களை அவர்களை கையில கொடுத்து நீங்க அனுப்பணும்.
வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களை வீட்டிலிருந்து எதுவும் சாப்பிடாமல் வெளியே அனுப்பக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணீராவது நீங்க கொடுக்கணும். நெற்றியில குங்குமம் கட்டாயம் இட்டுக் கொள்வதற்கு அவங்களுக்கு கொடுக்கணும். வீட்டுல எந்த ஒரு மங்கள பொருட்களும் கொடுப்பதுக்கு இல்லை அப்படின்னாலும் மஞ்சள் குங்குமமாவது அவர்களுக்கு கொடுத்து நீங்க உங்களால முடிந்த அளவிற்கு இந்த ஒரு வழிபாட்டு முறையை நாளைக்கு தவறாமல் பண்ணணும். இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யாமல் இருந்து நான் முன்கூட்டியே சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் நீங்க தவறாமல் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். வெறும் செல்வ செழிப்புக்காக மட்டும்தான் இந்த வரலட்சுமி விரதமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இது அனைத்து விதமான ஐஸ்வர்யத்தையும் வீட்டுல பெற்றுத்தரும். நல்ல ஆரோக்கியம், சுபகாரிய தடைகளை நீக்க செய்யும், சுபகாரியங்களை நடக்க செய்யும், இந்த மாதிரி பல நன்மைகளை பெற்றுத்தரும். நம்ம சம்பாதிக்கின்ற பணத்தை மற்றவர்களுக்காக சுப செலவுகளுக்காக நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். இதுதான் இந்த வரலட்சுமி நோம்பினுடைய ஒரு முக்கியமான தாத்பரியம் கூட சொல்லலாம். அதனால முடிந்த வரைக்கும் நாளைக்கு உங்களால முடிந்த சில பொருட்களை தானம் பண்ணுங்க. கோவிலுக்கு சென்றோ இல்லை வீட்டிற்கு வர வைத்தோ வரலட்சுமி பூஜையை இந்த முறையில நிறைவு செய்துக்கோங்க. கலசம் வைத்து வழிபாடு பண்றவங்க எப்படி கலசம் அமைக்கணும் அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க அதை பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. ஸ்ரீம் இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம் அனைத்து விதமான வளங்களையும் பெற்றுத்தரும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. நாளைக்கு எந்த நேரத்துல பூஜை செய்தால் நல்லது நடக்கும் அப்படின்ற பதிவை நான் இன்னைக்கு மாலை வருகின்ற வீடியோல உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். பதிவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.